அட என்னப்பா இது, ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பேசலாமா? கொஞ்சமாவது யோசிச்சு பேசிருக்க வேணாமா? இப்படிதாங்க அமைச்சர் உதயநிதி அவர்களோட சனாதன வழக்குல வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு பெரிய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, சனாதன ஒழிப்பு மாநாடுல பேசின அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, நம்ம ஒரு சில விஷயங்களை தாங்க எதிர்க்க முடியும், ஒரு சில விஷயங்களை வந்து ஒழிச்சுதான் ஆகணும். டெங்கு மலேரியாவெல்லாம் எப்படி அறவே ஒழிக்கிறோமோ அதே மாதிரி சனாதன தர்மத்தையும் வந்து அறவே ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பேசியிருந்தாரு. இவர் பேசினது வந்து மிகப்பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறுச்சு. இந்த ஒரு விஷயம் தமிழகத்துல மிகப்பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணுச்சோ இல்லையோ, மற்ற மாநிலங்கள் பீகார், உத்தரப்பிரதேசம் இது மாதிரி மாநிலங்களை வந்து பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்துச்சு. அதனால மத்த மத்த மாநிலங்கள்ல உள்ள ஒரு சில பேர் வந்து என்ன வந்து பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி அமைச்சர் உதயநிதி அவர்களோட பேச்சுக்கு எதிராக வழக்குகளை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 6 மாநிலங்கள்ல வந்து இந்த மாதிரி அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு எதிராக வழக்குகள் வந்து இருக்கு. அதனால இந்த விஷயத்துல அமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன பண்ணியிருந்தாருன்னா, இது மாதிரி எனக்கு எதிரா நிறைய மாநிலங்கள்ல வந்து வழக்குகள் இருக்கு, அந்தந்த மாநிலங்கள் எல்லாத்துக்குமே வந்து போய் நான் இதுக்கான விசாரணை வந்து ஃபேஸ் பண்ண முடியாது, அதனால நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா எல்லா மாநிலங்கள்ல இருக்கிற வழக்கை வந்து ஒண்ணு சேர்த்து ஒரே இடத்துல விசாரிச்சீங்க அப்படின்னா நான் வந்து இதை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கேன், இந்த வழக்கை நான் எதிர்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லல, ஆனா எல்லாத்தையும் சேர்த்து ஒரே இடத்துல விசாரிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது சார்பா ஒரு மனு ஒண்ணு தாக்கல் பண்ணிருக்காரு. இதுக்கான விசாரணை தாங்க இன்னைக்கு நடந்திருக்கு. இதுலதான் உச்ச நீதிமன்றம் என்ன ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்பா நீங்க ஒரு சாமானியரா இருந்தா பரவாயில்ல, நீங்க வந்து ஒரு மாநிலத்துல அமைச்சரா வந்து இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீங்க பேசுற விஷயத்துல கொஞ்சமாவது கவனம் வேணாமா? நீங்க பேசுற பேச்சுகள் வந்து எந்த அளவுக்கு வந்து விளைவுகளை வந்து சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது நீங்க யோசிச்சு பேசிருக்கணும். எப்படி நீங்க வந்து யோசிக்காம பேசலாம், இந்த மாதிரிலாம் வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் உதயநிதி அவர்களோட பேச்சுக்கு எதிராக உச்ச நீதிமன்றமே இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த வழக்குக்கான அடுத்த கட்ட விசாரணை வந்து மார்ச் 15ஆம் தேதி நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்ப இதுதாங்க பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பார்த்து ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து நான் பேசின தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க மாட்டாரு, ஆனா உச்ச நீதிமன்றமே என்ன ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னு பாருங்க, ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பேசலாமா, இப்படி எல்லாம் வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்களை பார்த்து கேள்விதான் எழுப்பியிருக்காங்க. இதுல இருந்தே வந்து தெரியுது அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசின விஷயம் வந்து தவறு. ஏன்னா ஒரு மதத்தை புண்படுத்துற மாதிரி இந்த மாதிரி ஒரு அமைச்சரா இருந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளீனா வந்து புரியுது. இதுக்கப்புறமாவது அவர் இந்த ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டு நான் பேசினதை வந்து தப்புதான், நான் தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்துட்டா பரவாயில்ல. அதை விட்டுட்டு இல்ல இல்ல நாங்க சனாதன தர்மத்தை எப்படியாவது ஒழிச்சே தீருவோம், நான் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பெரிய விளைவுகளை அவங்களுக்கே வந்து ஏற்படுத்தும். ஏன்னா ஆல்ரெடி அமைச்சர் உதயநிதி அவர்களோட இந்த பேச்சை வச்சே 5 மாநில தேர்தல் எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாஜக வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து ஆயுதமா கையில எடுத்து, பாத்தீங்களா எப்படிலாம் வந்து பேசுறாங்கன்னு பாருங்க, ஒரு மாநிலத்தோட அமைச்சரே இந்த மாதிரிலாம் வந்து பேசுறாரு, இது மாதிரிலாம் வந்து பேசலாமா, எப்படி ஒரு மதத்தை புண்படுத்துறாங்கன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு இதை வச்சே வாக்குகள் வந்து சேகரிச்சாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த வந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா இன்னுமே இந்த விஷயம் வந்து அவங்களுக்கே பேக் ஃபயரா வந்து மாறிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விஷயத்துல வந்து அடுத்து என்ன வந்து இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.